Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு: நவீன ரக பேருந்துகள் காலத்தின் கட்டாயம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக போக்குவரத்து துறை மற்ற மாநிலங்களுக்கு எந்த விதத்திலும் சளைத்தது அல்ல. 300 கிலோமீட்டர் தொலைவுக்கு அதிகமாக பயணம் செய்யும் பயணிகளுக்கு சொகுசு பேருந்தை இயக்க வேண்டும் என்ற திட்டம் தமிழகத்தில் 1975ஆம் ஆண்டிலேயே வகுக்கப்பட்டு அதற்கென தனித்துறையை உருவாக்கி 1980ஆம் ஆண்டு முதல் திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம் தொடங்கப்பட்டது. திருவள்ளுவர் போக்குவரத்து கழகத்துக்கு அப்போது அதிநவீன பேருந்துகள் வாங்கப்பட்டு தொலைதூர பயணிகள் போக்குவரத்தில் நாட்டுக்கே முன்னோடி மாநிலமாக வழிகாட்டியது தமிழகம். ஆனால் காலப்போக்கில் பல்வேறு பெயர்களில் மாற்றப்பட்டு தற்போது மாநில விரைவு போக்குவரத்து கழகம், அதாவது SETC என்ற பெயரில் தொலைதூரங்களுக்கு ஓட்டை உடைசல் பேருந்துகளை இயக்கப்படுகின்றன. இதில் 1078 பேருந்துகள் தற்போது இயங்குகின்றன. பேருந்துகள் பொதுவாக 12 லட்சம் கிலோமீட்டர் தொலைவு ஓடிவிட்டால் அவை வயதான பேருந்துகளாக கருதப்பட்டு கழிக்கப்படுகின்றன. அந்த கட்டத்தை தாண்டிவிட்ட 260 பேருந்துகளுக்கு மாற்றாக மட்டுமே புதிய பேருந்துகள் வாங்கப்படுகின்றன. கடந்த 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு 2024இல் தான் புதிய பேருந்துகள் வாங்கப்படுகின்றன. அதுவும் மற்ற மாநிலங்களின் சொகுசு பேருந்துகளுடன் ஒப்பிடும் நிலையில் இல்லை. மேலும் குறைந்த கட்டணத்தில் சொகுசு பயணத்தை தருகிறோம் என்று அரசு தரப்பில் காரணம் சொல்லப்படுவது தற்போதைய காலகட்டத்துக்கு ஏற்புடையதாக இல்லை. தமிழகம் முழுவதும் 1500க்கும் அதிகமான ஆம்னி சொகுசு பேருந்துகளை இயக்கி அதிக கட்டணம் வசூலிக்கின்றனர். பண்டிகை காலங்களில் மும்மடங்கு 4 மடங்கு கட்டணம் வசூலித்தாலும் பயணம் செய்ய இடம் காலியாக இல்லை என்ற நிலைதான் இருக்கிறது. தமிழக அரசின் விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் நாள் ஒன்றுக்கு 60,000க்கும் அதிகமான பயணிகள் பயணிக்கின்றனர். அந்த அளவுக்கு தேவை இருக்கும் நிலையில் மற்ற மாநிலங்களுக்கு இணையாக குளிர்சாதன வசதி, படுக்கை வசதி, சார்ஜிங் வசதி உள்ளிட்ட தனியாருக்கு இணையான சர்வதேச தரத்திலான பேருந்துகளை இயக்க வேண்டும். அப்போதுதான் மற்ற மாநிலங்களுக்கு தமிழகம் சளைத்ததல்ல என்பதுடன் போக்குவரத்து துறையில் தமிழகம் நாட்டின் முன்னோடி மாநிலம் என்ற பெருமையையும் கொண்டு வர முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.